வணக்கம். எதையுமே ஒரு நகைச்சுவையோடு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறீங்களா? இப்போ ரொம்ப ஆழமாக, கருத்தாக, நுண்மையாக, விரிவாக எவ்வளவோ பேசலாம். ஆனால் மெல்லிய நகைச்சுவை உள்ளே இருந்ததுன்னா அது ரொம்ப நல்ல நல்லாயிருக்கும். இதை தெரிந்து கொண்டு தான் புதிய வடிவங்கள் தமிழுக்கு வந்த போதெல்லாம் நகைச்சுவையோடு தொடங்குச்சுன்னு நான் சொல்லுவேன். உதாரணமாக முழுவதும் செய்யுளாக தாங்க நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் இருந்தன. பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினான்கு கணக்கு, தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் எல்லாமே பாட்டு வடிவத்தில் தான் இருந்தது. உரைநடை என்று கொண்டு வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரைநடைங்கிறது வீரமாமுனிவர் தான். அதாவது த தமிழ்நாட்டுக்கு வந்த அயலகத்திலேருந்து வந்த கிறிஸ்தவ பாதிரிமார்களில் ஒருத்தர் தான் வீரமாமுனிவர். அவர் என்ன பண்ணார்னா, எல்லாரும் படிப்ப செய்யுளாக இருந்தால் யாராவது சொல்லிக் கொடுத்தா தாங்க நமக்கு பொருள் புரியும். ஆனால் உரைநடையாக இருந்தால் அப்படியே நம்ம வாசிச்சிடலாம். அப்போ இந்த உரைநடைங்கிற ஒரு வடிவத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா வீரமாமுனிவர் தான். சரி, அவர் எப்படி கொண்டு வந்தார்னா, அந்த வீரமாமுனிவர் அதை கொண்டு வர்றப்பயே எல்லாரும் படிக்கணும்னா கொஞ்சம் நகைச்சுவை இருக்கணுங்கிறதுக்காக பரமார்த்த குருகதை அப்படின்னு ஆரம்பித்தார். அவிவிவேகி என்னும் பரமார்த்த குருகதை. அதாவது விவேகின்னா ஞானம் உள்ளவன், ஆ விவேகி அப்படின்னா ஞானம் இல்லாத ஒரு குருவும் முட்டாள் சீடர்களும். குருவும் அப்படித்தான், சீடர்களும் அப்படித்தான். இப்போ அது எப்படி இருக்கும்? நல்ல குருவும் நல்ல சீடனும் அமையாவிட்டால் பெரிய தவளையை பிடித்த பாம்பு முழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் இரண்டும் கத்தி கத்தி இறந்து போவதை போல ஆகிவிடும் அப்படிம்பாரு விவேகானந்தர். இந்த குருவோட கதை எப்படிப்பட்டது? இவருடைய மட்டி மடையன், முட்டாள் மூடன், மிலேச்சன் அப்படின்னு நிறைய சீடர்கள் இருப்பாங்க. இது நீங்கள் வினோதரச மஞ்சரிங்கிற புத்தகத்தில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். என்ன, அதை படிக்கிற போது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஒரே ஒரு கதை உங்களுக்கு சொல்கிறேனே, அதில் குதிரை முட்டை வாங்கின கதை இருக்குது, ஆற்றை கடந்த கதை இருக்குது, எல்லா கதையும் இருக்குது. அதில் ஒரு கதை என்ன அப்படின்னா, பரமார்த்த குரு குதிரையில் போகிறாரு. அது சின்ன மட்டை குதிரை, அவருக்காக வாங்கி வச்சுருக்காங்க. அந்த குதிரையில் ஏறி போகிறாரு. பின்னாடி சீடர்கள் ஏழு பேர் கூட போயிட்டுருக்காங்க. ஏன்னா குரு தான் குதிரையில் போகணும், அவங்களாம் நடந்து போகணும். அப்படி போகிற போது அவர் தலையில் ஒரு முண்டாசு கட்டியிருந்தார். அதெல்லாம் அந்த காலத்து வ இந்தியர்களுடைய வழக்கம். அப்படி முண்டாசு கட்டியிருந்தார். அது என்னாச்சு, ஒரு வேப்ப மரத்து கிளையில் தட்டி அது கீழே விழுந்துருச்சு. குதிரை போயிட்டே இருந்தது. திடீர்னு குரு தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்டார், அந்த முண்டாசு எங்கே அப்படின்னு கேட்டார். உடனே அந்த ஏழு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து முழிச்சாங்க. அப்போது ஒருத்தன் கேட்டான், குருவே வணக்கம், நீங்கள் தலையில் கட்டுவீங்களே அதானே அப்படின்னா. ஆமாம் அப்படின்னாரு. பட்டில் செஞ்சுருக்குமே அதானே அப்படின்னு கேட்டான் இன்னொருத்தன். ஆமான்னாரு. மூணாவது ஆள் கேட்டான், நீங்கள் எப்போவுமே அதை வந்து தலையிலே கட்டியிருப்பீங்க. ஏ ஆமாடா, எங்கே அப்படின்னு கேட்டார். மூணு கல் தொலைக்குள்ளே கிடக்குது, மூணு மைலுக்கு அங்கிட்டு கிடக்குது அப்படின்னா. ஏன்டா எடுத்துகிட்டு வரல அப்படின்னாரு. நீங்கள் எடுக்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்டான். எல்லாரும் கேட்டாங்க. சரி, இனிமேல் எது கீழே விழுந்தாலும் எடு அப்படின்னார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த குதிரை சாணம் போட்டது. ஒருத்தர் என்ன பண்ணா வேட்டியை கழட்டி அதை அள்ளிட்டு வந்துட்டான். உடனே குரு கோவப்பட்டு, இதையும் அள்ளிட்டு வந்த அப்படின்னார். இது எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா அப்படின்னார். கேட்டாங்க அவங்க. உடனே அவர் பார்த்தாரு. அப்போ என்ன செய்யலாம், எது விழுந்தா எடுக்கலாம், எது விழுந்தா எடுக்கக்கூடாது, ஒரு பட்டியல் கொடுங்க. உடனே சொன்னார், இது விழுந்தா எடு, இது விழுந்தா எடுக்காத, இது விழுந்தா எடுக்காத, இது விழுந்தா எடு. அந்த பட்டியலை கையில் வச்சுக்கிட்டாங்க. குதிரை அப்படியே மெதுவாக போய் ஒரு சின்ன குன்று மேலே ஏறுது. அப்போ திடீர்னு தடிக்கு விழுந்து பள்ளத்தில் உருண்டு முதல்ல குருநாதர் கீழே விழுந்து குதிரை அவர் மேலே விழுந்து அவர் கீழே இருந்து கத்துறாரு, தூக்கு தூக்கு தூக்குன்னு கத்துறாரு. இவங்கெல்லாம் ஓடி போய் குருவே குருவேன்னு கத்திக்கிட்டே ஓடி போய் அந்த எடுக்க வேண்டிய பட்டியலில் பார்க்குறாங்க. அவர் பேரை காணோம். அப்படியே போயிட்டாங்க எல்லாரும். இப்போ இந்த கதை எதுக்கு சொல்லப்படுது அப்படின்னா, யாராவது ஒருவா ஒருவர் அறிவாளியாக இருந்தால்தான் எதையும் சாதித்து காட்ட முடியுமே தவிர இல்லாவிட்டால் நிலை இப்படித்தான் இருக்கும். அந்த குருவுக்கு ஏற்பட்ட கதிதான் மற்றவர்களுக்கு ஏற்படும். ஆக குரு என்பவர் அறிவாளியாக திகழ வேண்டும். கூ என்றால் இருட்டு, ரூ என்றால் அதை போக்குகின்றவர், குரு என்றால் இருட்டை இருளை போக்குகின்றவர், ஞானத்தை வழங்குகின்றவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதை பற்றிய செய்திகள் நிறைய இருக்குதுங்க, நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நல்ல நகைச்சுவை கதைகளை படிங்கள், மனம் எப்போதும் இனிமையாக இருக்கும். நாளை சந்திப்போம்.